ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான குழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு பஞ்சமகா யோகங்களில் ஒன்றானது மாளவியா யோகமாகும். இந்த மாளவியா யோகம் தரக்கூடிய கிரகமானது சுக்கிர பகவான் ஆவார். இந்த சுக்கிர பகவான் வந்து லக்ன கேந்திரங்களான 1, 4, 7, 10 வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அது மாளவியா யோகா அமைப்பில் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் மாளவியா யோகம் லக்ன ரீதியாக எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே நான் லக்னத்தை போட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு வந்து 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி ஆவார். இந்த கடக லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் திசை நடந்தாங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாரு இந்த சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, அந்த சுக்கிர பகவான் திசையில வந்து இந்த பாவம் என்னென்ன சொல்லுவாங்க, வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சுகஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுப்போம் இல்லைங்களா? அந்த ஜாதகருக்கு அந்த அதிபதியே வந்து இந்த மாளவியா யோகா அமைப்பில் இருந்து ஆட்சி பெற்று திசை நடக்கிற காலகட்டங்களில் அவங்க வந்து நல்லா வீடு வாங்குவாங்க. அழகான வீடு, கலனையும் உள்ள வீடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா அழகான வீடு வாங்குவாங்க. அப்புறம் நல்ல சொகுசு கார், நல்லா ஆடம்பரமாக இருக்கிற மாதிரி நல்லா பெரிய வண்டின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. நிம்மதியான வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு உண்டு, சரிங்களா? இந்த சுக்கிர பகவான் அவங்களுக்கு நல்ல அமைப்பு கொடுப்பாரு. இங்கே வந்து சுக்கிர பகவான் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் பார்த்துக்குங்க, சரிங்களா? இங்கே வந்து சுக்கிரன் வந்து வக்ரமாகவோ பாவ கிரகங்கள் பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் தனித்த சுக்கிரனாக இருந்தாலும் சரிங்க, நல்லா யோகா அமைப்பில் இருந்தாங்கன்னா அவங்க திசை நடந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிற அமைப்பில் அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்த லக்னமானது இப்போ நான் அடுத்த லக்னத்துக்கு சொல்கிறேன். அடுத்த லக்னமானது கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்துக்கு வந்து சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். இங்க 7ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். இந்த லக்னத்துக்கு இவர் சுக்கிர பகவான் என்ன ஆதிபத்தியம் பெறுவார் அப்படின்னா 2 9ஆம் அதிபதியா வருவார், பாகியாதிபதியா வருவார். அவர் உச்சம் பெற்று இருப்பது இந்த ஜாதகருக்கு நல்ல சிறப்பான யோகா அமைப்பே கொடுக்குங்க. ஏன்னா 9ஆம் அதிபதி வலுத்து இருக்கந்தா அவங்களுக்கு அந்த சுக்கிரன் திசை நடக்கிற காலகட்டங்களில் இந்த கன்னியா லக்னத்துக்கு தகப்பனார் வழி மூலியமா சொத்துக்கள் அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மனைவி வழி மூலியமா அவங்களுக்கு மாமனார் சொத்தெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மாமனார் வழியில் சொத்து வகைகள்லாம் அவங்களுக்கு வரும். அதே போல் கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க ஜாதகருக்கு அவங்க மூலியம் ஆதாயமும் அவங்களுடைய ஒத்துழைப்பும் அந்த ஜாதகருக்கு நிறையா கிடைக்குங்க. இந்த சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று இருப்பது இந்த மாளவிய யோகத்தில் இருக்கிறது இந்த கன்னியா லக்னத்துக்கு நல்ல யோக பலன்களே இந்த ஜாதகருக்கு கொடுப்பாருங்க. சரிங்களா? அடுத்த லக்னமானது இந்த கும்ப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுவாருங்க. சுக்கிரன் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பது இந்த கும்ப லக்ன அதிபதியான சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் வந்து அதி நட்பு கிரகமாகும். அவரே பாக்யாதிபதியும் ஆவார், சுகாதிபதியும் ஆவறதுனால இந்த சுக்கிரன் திசை இந்த ஜாதகருக்கு சிறப்பான பலனையே கொடுக்குங்க. நல்ல உயர்தர அதாவது நட்பு கிரகம் திசை நடந்தால் இந்த அளவுக்கு இருக்கும். நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்னு இல்லைங்க. இப்போ சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் எந்த அளவுக்கு இருப்பாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க திசை நடந்தால் நல்ல யோகா பலன்களை முழுமையாக கொடுப்பாருங்க. இந்த மாளவிய யோகத்தில் இருக்காருன்னு சொன்னேன் இல்லைங்களா? இது முழுமையாக கிடைக்கிற லக்னமே இந்த லக்னமும் கன்னியா லக்னமும் முழுமையாகவே இந்த ஜாதகருக்கு கொடுப்பாருங்க. நல்ல வசதி வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, தொழில் சொந்தமாக செஞ்சிட்டு இருந்தாலும் நல்லா வளர்ச்சி கொடுக்கும். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு, அதாவது கும்ப லக்னத்துக்கு வந்து 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. இவர் ஜவுளி தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரிங்க, அழகு ஆடம்பரம் இந்த மாதிரி தொழில்கள் ஏதாவது செஞ்சிட்டு இருந்தாலும், கலைத்துறை தொழில் பொருட்கள்லாம் விற்கிறது இப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாலும் அவர் பார்வை இங்கே 10ஆம் இடத்துல விழுறது அமைப்பு நல்ல யோகமான அமைப்பே இருக்குங்க. சரிங்களா? ஜாதகருக்கு நல்ல யோக பலன்களே இந்த சுக்கிரன் வழியாக கொடுப்பாருங்க இவங்க திசை நடந்தா. அடுத்த லக்னமானது இங்கே பாருங்க, அடுத்த லக்னமானது வந்து மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். இதை இந்த நல்லா அவங்க ஓகே யோகா அமைப்பே கொடுப்பாரு. ஏன்னா சனி பகவானுக்கு அதி நட்பு கிரகம், அவரே பஞ்சமாதிபதியும் ஆவறதுனால 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருப்பது வந்து நல்ல உன்னதமான பலன்களை இந்த ஜாதகருக்கு கொடுப்பாருங்க. சொந்த தொழிலில் முன்னேற்றம் கொடுப்பாரு. இப்போ சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே அவங்களுக்கு நல்லா அபிவிருத்தி ஆகுங்க ஜாதகருக்கு. சரிங்களா? மாமனார் வழியிலும் சொத்துக்கள் அதிகமாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இங்கே நான் சொன்ன அமைப்பில் எந்த இடத்துலையுமே சுக்கிரன் வந்து பாதிக்கப்படாமல் இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா பாதிப்புன்னு பட்டுட்டாலே அந்த யோக பலன்கள் குறைய ஆரம்பிச்சிடும். பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்ன மாதிரினா, இந்த சுக்கிரனோட பாவ கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடாது, பார்வைப்பட்டு இருக்கக்கூடாது. அதே போல் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகம் எந்த நிலையில இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவங்களும் எந்த நிலையிலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஏன்னா ஆட்சி பெற்றும் உச்சம் பெற்றும் அந்த மாளவிய யோகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலைமையில யோகா கொடுக்குற அமைப்பில் இருந்தும் அவங்களுக்கு வீடு கொடுத்தவரோ சாரம் கொடுத்தவரோ ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்துட்டானா அந்த பங்கம் ஆயிடுங்க, அந்த யோகத்துக்கு பங்கம் ஆயிடுங்க. பாதிக்கப்படாமல் அந்த சுபர்கள், அந்த லக்கணத்துக்கு சுபர்கள் யாரோ அந்த அதிபதிகளுடைய சம்பந்தத்தில் சேர்க்கையிலையும் இருந்தானா அவங்களுக்கு முழுமையாக அவங்களுக்கு ஜாதகருக்கு அந்த மாளவிய யோக அமைப்பில் இருக்கிற சுக்கிர பகவான் வந்து நல்ல யோக பலன்களே கொடுப்பாருங்க. சரிங்களா? இப்போ அடுத்த லக்னத்தை பற்றியும் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி எந்த விதத்துலையுமே வந்து சுக்கிரன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டுட்டா அது பங்கமாயிடும், அதனால தான் சொல்கிறேன். இங்கே சிம்ம லக்னத்துக்கும் பாருங்க, 10ஆம் இடத்துல இவர் ஆட்சி பெறுவார். இந்த சிம்ம லக்னத்துக்கும் இவர் 3ஆம் அதிபதியாக மாரகாதிபதியாக வந்தாலும் அவர் 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால இந்த யோக பலன்களை நல்லாவே கொடுப்பாருங்க. ஏன்னா 3ஆம் இடத்துக்கு அவர் வந்து மறைஞ்சுதான் இருக்கார். 8ஆம் இடத்துக்கு, அதாவது இந்த லக்னத்துக்கு 3ஆம் இடம் மாரகஸ்தானமாக வரும். இந்த 3ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சுதான் இருக்கிறதுனால இங்கே 10ஆம் இடத்துக்கு ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இந்த மாளவியா யோகா அமைப்பில் இருக்கிறதுனால இவங்களுக்கு யோக பலன்கள் தாங்க கொடுக்கும். சரிங்களா? இந்த 3ஆம் இடத்த பலன் கொடுக்க மாட்டார். ஏன்னா அந்த ஸ்தானத்துக்கு மறைஞ்சி இருக்கிறதுனால பாதிப்பு இருக்காது. சுக்கிரன் தேச இந்த ஜாதகருக்கு நல்ல யோக பலன்களே கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்த லக்னமானது அடுத்த லக்னமானது மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து 5, 12 கூடையவர் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பது நல்ல சிறப்பான யோகமாங்க. அதாவது மாளவியா யோகா அமைப்பில் இருக்கிறது சுக்கிரன் திசை நகம் நல்ல முழுமையான பலன் கொடுக்குங்க. இந்த மிதுன லக்னத்துக்கு அதி நட்பு கிரகமாக வருவார் சுக்கிரன். அப்படிங்கிறதுனால யோக பலன்கள் நல்லாவே கொடுப்பார். இங்கேயும் குரு பகவான் எப்படி இருக்காரு, சாரம் கொடுத்தவர் இங்கே 3 நட்சத்திரம் இருக்கு, இந்த அதிபதிகள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்குங்க. நல்ல யோக பலன்கள் கொடுப்பாரு. அடுத்த லக்னமானது தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவர் 6, 11 கூடியவராக வருவார். சரிங்களா? இந்த 6, 11 கூடியவராக வர்றது இங்கே 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் வந்து உச்சம் பெறுவார். உச்சம் பெறும் அமைப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் 6ஆம் அதிபதி உச்சம் பெற்று இருந்தானா கொஞ்சம் எதிரிகள் மூலியமா வந்து பிரச்சனை கொடுக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. எங்கள் ஆறாம் அதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் குருவுடைய பார்வையோ இந்த லக்னத்துக்கு சுபர்களான 5ஆம் அதிபதியான செவ்வாயினுடைய பார்வையிலோ இந்த சுக்கிரன் இருந்துட்டாலே இவங்களுக்கு இந்த யோக பலன்கள் இவங்களுக்கு கொடுத்துருங்க. அதனால பாதிப்பு அவ்வளோவா வராதுங்க. சரிங்களா? பிரச்சனை ஏன்னா இந்த 11ஆம் இடம் வந்து மாரகஸ்தானமாகவும் வந்துடுது இந்த லக்னத்துக்கு. சுக்கிரன் வந்து பகை கிரகமாகவும் வராரு குரு பகவானுக்கு. அப்படிங்கிறதுனால ஒரு உச்சம் பெற்று இருந்தால் ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இவர் வந்து உச்சம் பெற்றிருந்து இந்த லக்னாதிபதியோடையோ 5ஆம் அதிபதியோடையோ அல்லது 9ஆம் அதிபதியோட சூரியனோடையோ ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டுட்டானா, அதாவது அஸ்தங்கம் சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆகிறார்ல, அந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் சரிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாளவியா யோகா அமைப்புல இருக்கிறது இவங்க திசையில நல்ல வீடு வாங்குற அமைப்பு, நல்ல கார் வாங்குறது, இந்த மாதிரி வசதி வாய்ப்பு, அந்த பாவகத்துக்கு உண்டான பலன்களை லாபஸ்தானாதிபதியாக இருந்து அந்த ஜாதகருக்கு வந்து நல்ல யோகமும் அவங்க திசையில கண்டிப்பா கொடுப்பாருங்க. இதுதாங்க இந்த மாதிரி அமைப்புலலாம் அந்த சுக்கிரன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இந்த லக்னங்களுக்கெல்லாம் இருந்தானா நல்ல யோக பலன்கள் அவங்க திசையில கண்டிப்பா முழுமையா கொடுப்பாருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.